ஹாய் மக்களே, YG Views தமிழுக்காக நான் முகமது யூசுப் கனி. சமீப காலமாக உதவி செய்வது போல் செய்துவிட்டு அதை சமூக வலைதள பக்கங்களிலே பதிவிட்டு அதன் மூலம் வரும் பல லட்சங்களை வைத்து தான் சுகம்போகமாக வாழுகின்ற ஒரு சிலரை பற்றி இங்கே நான் பெயர் குறிப்பிடாமல் நான் சொல்வது அவர்கள் உள்மனதை குத்தும் என்ற அளவிலே பதிவிடுகிறேன். எவ்வளவோ உதவிகள் எவ்வளவோ பேர் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் ஏதோ இவர்கள்தான் செய்வது போன்று தள்ளுவண்டி வாங்கி கொடுப்பது, அயன் பாக்ஸ் வாங்கி கொடுப்பது, கல்வி கட்டணம் செலுத்துவது, இப்படி அப்படி ரொம்ப நல்லவர்கள் போல் நாடகமாடி அதன் மூலமாக வருகின்ற லைக் கமெண்ட் அதிகப்படுத்தி யூடியூபில் பணம் சம்பாதிப்பது ஒரு ட்ரெண்டாகி வருகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நான் நினைக்கிறேன், இவர்கள் செய்கிறார்களே, இவர்களை பார்த்து நாமும் செய்வோம், இன்னொருவரும் செய்வார் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அல்ல. உதவி என்று கேட்கின்ற பொழுது முக்கியமாக தமிழன் கண்டிப்பாக செய்வான். என்னை பொறுத்தவரை உதவி என்றால் கல்வி, மருத்துவம், இதற்கு கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த வகையில் சிலர் அதிகமான அளவில் உதவி செய்வது போல் நடித்து கொண்டு அவர் செய்கின்ற உதவியை முகநூல் பக்கத்திலே பதிவிடுகிறார், இன்ஸ்டாவிலே பதிவிடுகிறார். அங்கே பலர் கமெண்ட் செய்கிறார்கள், எனக்கு அண்ணா இது வேண்டும், அண்ணா அது வேண்டும் என்று. அவர்களையெல்லாம் சட்டை செய்வதே கிடையாது. அதையெல்லாம் விடுத்து ஏதோ ஒரு நபருக்கு உதவி செய்வது போல் நடித்துவிட்டு அதை எடுத்து வீடியோ போட்டு அதன் மூலம் வருகின்ற பணத்தை தனது தொழிலிலே முதலீடாக செய்து சுகபோகமாக வாழ்பவர்கள் பலர் இருப்பது போல் எனக்கு தெரிகிறது. அதில் ஒரு சிலரை நான் பார்த்திருக்கிறேன். என்ன செய்வது, இதையும் ஒரு தொழிலாக ஆக்கிவிட்டார்கள். அந்த வகையிலே உதவி செய்கின்றவர்கள் பல ஆயிரம் பேர், பல கோடி பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உழைத்த பணத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை கல்விக்காக, மருத்துவத்திற்காக, ஏழை ஏழை எளிய மக்களுக்காக என்று தனியே ஒதுக்கி வைத்து அவர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த சில்லு வண்டுகள் பண்ணுகின்ற அளப்பறைகள் தாங்க முடியவில்லை. ஆனால் நாம் என்ன பார்க்கிறோம்? அந்த காணொலியை பார்த்து ஐயோ உதவி செய்கிறார், இவர் ரொம்ப நல்லவர், வல்லவர் அப்படின்னு நினைக்கிறோம். கிடையாது. இதை முதலீடாக 10,000 ரூபாயை முதலீடாக வைத்து ஒரு தள்ளுவண்டியை வாங்கி கொடுத்துவிட்டு பல லட்ச சப்ஸ்கிரைபர்களை, பல லட்ச பணத்தை யூடியூப் மூலியமாக, இன்ஸ்டா மூலியமாக, முகநூல் வழியாக சம்பாதித்து தங்களது தொழிலிலே அதை முதலீடு செய்து வருகிறது தான் எனக்கு தெரிந்து 100% உண்மை. இது 100% இப்படிப்பட்டவர்களுக்கு கிடையாது.
குறிப்பிட்ட சிலர் இருக்கிறார்கள். அவர்கள் பெயரை சொல்லக்கூட நான் விரும்பவில்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காணொளி சேருகின்ற பொழுது அவர்கள் திருந்துவார்கள் என்று நம்புகிறேன். நான் என்ன கேட்கிறேன், ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் ஒருவருக்கு செய்வதற்கு எவ்வளவு கமாண்ட் வருகிறது? அவர்களை அடையாளம் கண்டு ஒரு 1000 கொடுக்கலாம், ஒரு 2000 கொடுக்கலாம், முடிந்த அளவு. எதற்கு விளம்பரம்? உனது விளம்பரத்தை பார்த்து தான் நாங்கள் எல்லாம் செய்ய வேண்டுமா? ஐயோ இவர் செய்கிறாரே நானும் செய்ய வேண்டும் என்று அப்படி கிடையாது. எங்களுக்கு தெரியும் யாருக்கு எந்த நேரத்தில் உதவி செய்ய வேண்டும் என்று. நீ சொல்லி நீங்கள் போட்டு அதை பார்த்து நாங்கள் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால் உதவி செய்வதை உள்ளார்த்து உள்ளன்போடு உளமாற உழைத்த பணத்தில் உதவி செய்யுங்கள். அந்த உதவி செய்த அந்த வீடியோக்களை நீங்கள் உங்கள் சமூக வலைதள பக்கங்களில் போட்டிருந்தாலும் கூட அதன் மூலமாக வருகின்ற பணத்தையும் நீங்கள் இல்லாதவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, கல்வி, மருத்துவம் போன்ற காரியங்களுக்கு அந்த பணத்தை செலவிட வேண்டுமே தவிர அதை நீங்கள் உங்கள் தொழிலுக்கு முதலீடாக செய்தால் அது மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய தவறு, அயோக்கியத்தனம். நன்றி.